பார்த்தீங்கன்னா காலையில் பத்தரை மணிக்கு தனி நீதிபதி வந்து விசாரிக்கிறாங்க. இதில் தலைமை நீதிபதி வந்து ரெண்டரை மணிக்கு வராரு, நாலு மணிக்கு விசாரிக்கிறாங்க. இவங்க சொன்ன விஷயங்களுக்கு முரண்பாடாக பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் தலைமை நீதிபதி சொல்றாங்க அப்படின்னா சட்டம் என்ன சொல்லுது, இது எங்களுக்கு தெளிவுபடுத்தணும். அனைவருக்கும் வணக்கம். ஜனநாயகன் படத்திற்கு வந்து சென்சார் சர்டிபிகேட் தரப்படாத காரணத்தினால் ஜனவரி ஒன்பதாம் தேதி, அதாவது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகவில்லை. பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் தான் வந்து ஜனநாயகன் ரிலீஸ் வந்து என்னைக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஜனநாயக படத்தின் ப்ரொடியூசர் வந்து அறிவிப்பார் அப்படின்ற தகவல் தற்போது வெளியாக இருக்கிறது. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்சார் சர்டிஃபிகேட் தராத இந்த விவகாரம் குறித்து உயர்நீதிமன்றத்தில் நடந்த விஷயங்களை நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். இதில் ஒரே ஒரு விஷயந்தான் வந்து நான் வந்து தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். என்னன்னா, இது ஒரு திரைப்படம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சட்டம் என்ன சொல்லுது ஒவ்வொரு விஷயத்திற்கும். அதாவது சட்டம் சொல்வதை தான் நீதிபதி அவர்கள் சொல்கிறாரா, இல்லை நீதிபதி அவர்கள் சொல்வதுதான் சட்டத்தில் இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைத்தே இந்த விஷயங்களை பார்க்க போகிறோம். இது ஒட்டுமொத்த பார்த்தீங்கன்னா சட்டம் சார்ந்த மக்கள் சந்திக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா சட்டம் சார்ந்துதான் இங்க மக்களுக்கு பாதுகாப்பும் ஒவ்வொரு துறைகளும் இயங்கிக்கிட்டு வருகிறது. அதே போலதான் சினிமா துறையிலும் இந்த சென்சார் சர்டிபிகேட், அதாவது படத்தின் தரம் குறித்து மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பார்க்கும் வகையில் அதில் வந்து சின்ன குழந்தைங்க பார்க்கலாமா, பெரியவங்க பார்க்கலாமா, இதில் வந்து வன்முறைகள் இருக்கிறதா, அப்படின்னா மக்களுக்கு எதிரான சில வசனங்கள் காட்சிகள் இருக்கிறதா இப்படின்ற பார்க்கறதுக்காகவே இந்த சென்சார் போர்டு வந்து வைத்திருக்கிறார்கள். தனியாக இந்த சென்சார் போர்டு வந்து இயங்கிட்டு வருகிறது. அவங்க முடிவு செய்து சட்டத்துக்குட்பட்டு இதில் என்னென்ன நீக்கணும், என்னென்ன சேர்க்க வேண்டும் அப்படின்ற விஷயங்களெல்லாம் அவங்க தான் முடிவு செய்வாங்க. அப்போது இதில் சட்டம் என்ன சொல்லுது அப்படின்றத நம்ம முழுசாவே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இதில் முக்கியமாக ஜனநாயகன் திரைப்படம் வந்து சென்சார் போர்டில் அப்ளை பண்ண நாள்ல இருந்து உயர்நீதிமன்றத்தில் இறுதி தீர்ப்பு கொடுக்கும் வரை உள்ள விஷயங்களை டீட்டெயிலாக பார்த்தா தான் நம்ம என்ன சொல்ல வரோம், என்ன பேசுகிறோன்றது உங்களுக்கு வந்து சேரும். அப்படின்றதுனால அதுல இருந்தே புள்ளிவரமாகவே சில விஷயங்களை பார்த்துடலாம். அதாவது டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் திரைப்படத்தின் சென்சாருக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இருபத்தி மூன்றாம் தேதி வந்து சில காட்சிகளையும் சில வசனங்களையும் நீக்கினா நாங்கள் யூஏ சர்டிஃபிகேட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அன்னைக்கே அவங்க சொன்ன கரெக்ஷன் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருபத்தி ஐந்தாம் தேதியே சென்சாருக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணும் பொழுது அதுக்கப்புறம் வந்து நாலாம் தேதி இவங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கிறது. அதாவது ஜனவரி நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா இதுல சில காட்சிகள் இருப்பதாக ஒருவர் மட்டும், மொத்தம் நாலிலிருந்து ஐந்து பேர் சென்சார் போர்டு குழுவில் இருந்திருக்காங்க, அதாவது தமிழ்நாட்டில். அப்போ ஒருத்தர் மட்டும் இதுல ஆட்சேபனை தெரிவிக்கிறார். இன்னும் சில காட்சிகளையும் சில பார்த்தீங்கன்னா வசனங்களையும் நீக்கினால், அதாவது முக்கியமா அவங்க குறிப்பிட்டது என்னன்னா, மத்திய பாதுகாப்படையின் கொடிகளை எல்லாம் வந்து நீங்க பயன்படுத்தியிருக்கீங்க, இதனால வந்து இதை நீக்கினாலுமே நீக்காவிட்டாலுமே நாங்கள் வந்து தினம் மேல்முறையீடு சென்சார் போர்டு, அதாவது டெல்லியில் உள்ள சென்சார் போர்டுக்கு இதை நாங்கள் அனுப்பி அதற்கப்புறம் தான் உங்களுக்கு தரணும் அப்படின்ற ஒரு தகவல் வெளியானதுமே அஞ்சாம் தேதி சென்சார் போர்டை கேட்கும்போது இந்த விஷயங்கள் எல்லாம் விழாவாரியாக சொன்னதுக்கு அப்புறம் ஏன்னா ஜனநாயகம் திரைப்படத்தின் தயாரிப்பு தரப்பு வந்து உயர்நீதிமன்றத்தில் நாடினாங்க. உயர்நீதிமன்றம் இது அவசர வழக்காக பார்த்தீங்கன்னா விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏழாம் தேதி இந்த விசாரணை வந்து நடைபெற்றது. தனி நீதிபதி அவர்கள் வந்து தெள்ள தெளிவாக ஒரு விஷயம் குறிப்பிட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஒரு நாள் முன்ன பின்ன ரிலீஸ் பண்றதுக்கான முடிவு நீங்க எடுக்க முடியாதா, ஏன் ஒன்பதாயிரம் தான் ரிலீஸ் பண்ணணுமா, பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணக்கூடாதா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கும் பொழுது தயாரிப்பு தரப்பிலிருந்து நாங்கள் இதில் முந்நூறுல இருந்து ஐநூறு கோடி வரை செலவு பண்ணியிருக்கிறோம், அதனால வந்து ரிலீஸ் பண்ணல, அதாவது இந்த ஃபெஸ்டிவல் டைம் போல ரிலீஸ் பண்ணல அப்படின்னா எங்களுக்கு நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சென்சார் போர்டு அந்த பக்கம் வந்து விசாரித்த வக்கீல் வந்து ஒரு விஷயத்தை வச்சிருந்தார். அது என்னன்னா, நாங்கள் வந்து ஒரு நாள் இருக்கும் பொழுதோ ஒன் ஹவர் இருக்கும் பொழுதோ அதில் சில காட்சிகளை நீக்குவதற்கோ இந்த படத்தை வெளியிடுவதை வெளியிடாமல் இருப்பதற்கோ தடை விதிக்கலாம். அதற்கு சென்சார் போர்டு எங்க குழுவுக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த உரிமை இருக்கிறது அப்படின்றத போட்டு உடைச்சிட்டாங்க. இதுல வந்து இருதரப்புமே வந்து அவங்க வாதங்களை திரும்ப திரும்ப மாறி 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 வச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது இறுதியாக தனி நீதிபதி என்ன பண்ணாங்கன்னா, ஒன்பதாம் தேதி காலையிலே இதற்கு நான் தீர்ப்பே வழங்குறேன் அப்படின்னு சொல்லி ஒன்பதாம் தேதி காலையிலே இதற்கு தீர்ப்பு வழங்கினாங்க. அதாவது என்ன பண்ணியிருக்காங்க, சென்சார் போர்டு வந்து நீங்கள் அவங்க சென்சாருக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க, நீங்கள் இந்த காட்சிகளையும் அதையும் இந்த வசனங்களையும் நீக்கினா யூஎஸ்எட்டி தரேன்னு சொல்லி நீங்கள் ஒப்புக்கொண்டு விட்டு திரும்ப மேல்முறையீடு செல்ல வேண்டும், அவர்கள் பார்வையிட்ட பின்புதான் நான் வந்து சர்டிஃபிகேட் தருவேன் அப்படின்னு சொல்வது ஏற்புடையது அல்ல. நீங்கள் உடனடியாக பார்த்தீங்கன்னா சென்சார் சர்டிஃபிகேட்டு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. இதில் அவங்க வந்து கிட்டத்தட்ட இருபத்தொம்போதுலேருந்து முப்பது பக்கம் உள்ள அந்த தீர்ப்பை வந்து வாசிச்சு முடிச்சிட்டாங்க. முடிச்சதுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டாங்க. ஆனால் அங்கே சென்சார் போர்டு தலைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, உடனே மேல்முறையீடு போகிறேன்னு சொல்லி அவரை உடனே அப்ளை பண்ணியிருக்காங்க. நீங்கள் மேல்முறையீடு போகிறதுனாலும் போகலாம், அது உங்கள் தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இதற்கு நீங்கள் தனியாக, அதாவது இன்னொரு விஷயத்தை என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா நீதிபதி, நாலு ஐந்து பேர் இருக்கும் பொழுது ஒருத்தர் மட்டும் ஆட்சேபனை தெரிவிப்பது ஏற்புடையது அல்ல அப்படின்னு சொல்லி கண்டனங்கள் தெரிவிக்காத குறையா வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் மேல்முறையீடு செய்வதற்கு நீங்கள் மனு செய்து பார்த்தீங்கன்னா மதியத்திற்கு மேல் தலைமை நீதிபதி வந்ததற்கு அப்புறம் இதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கு பார்த்தீங்கன்னா அவர் முன் வருவார். இல்லை என்றால் ஐந்தே முக்கால் வரை அந்த விசாரணை எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இல்லை என்றால் திங்கட்கிழமை இதை விசாரணை மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அனைவரும் காத்திருந்த சமயத்துல உடனடியாக அவசர வழக்காக மேல்முறையீடு செய்தார்கள். ஆனால் இந்த வழக்கு வந்து நான்கு மணி போல தொடங்கி தினா ஒரு இரண்டு மணி நேரம் நடந்தது. அதுல காரசாரமான விவாதங்கள் வந்து தலைமை நீதிபதி வைத்தார். அதாவது ஏன்னா தனி நீதிபதி அவர்கள் கூறியதே நானும் கூற வேண்டுமா? அதாவது சென்சார் போர்டுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கும் சமயத்துல அவங்கள் நீங்கள் கூறிய அந்த வாசகங்களாக இருந்தாலும் சரி, அந்த திரைப்படத்தில் உள்ள காட்சிகளாக இருந்தாலும் சரி, நானும் பார்க்கவே இல்லை. அப்போ அவங்க பார்த்துருக்காங்கன்னா இன்றைக்கு தோன்ற விஷயங்கள் நாளைக்கு அவங்களுக்கு இன்னொரு விதமாக தோன்றும். அதனால தணிக்கை, அதாவது மேல்முறையீடு செய்து அந்த மேல்முறையீட்டாளர்கள் வந்து தணிக்கை அறிக்கையாளர்கள் வந்து பார்க்கும் பொழுது அதற்கு கால அவகாசங்கள் தேவைப்படும். நீங்க உடனடியாக ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இது நீதிமன்றமா என்ன? முக்கியமா அவங்க அதுல பாயிண்ட் வச்சது என்னன்னா, சென்சாருக்கெல்லாம் அப்ளை பண்ணி எல்லா விஷயமும் நடந்ததுக்கு அப்புறம் நீங்கள் தேதியை குறி குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டுமானால் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ண தேதிகள்லாம் அறிவித்துட்டு அதுக்கப்புறம் வந்து சென்சார் போர்டில் இந்த பிரச்சனை உள்ளதுன்னு சொல்லி நீங்கள் அவசர வழக்காக நீதிமன்றம் வரும் பொழுது இதை நீதிமன்றத்திற்கு நீங்கள் அழுத்தம் கொடுப்பதாக இருக்கிறது. இதற்கு உடனடியாக நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுவதற்கும் சென்சார் சர்டிஃபிகேட் கொடுப்பதற்கும் நான் ஆணையிடுவதற்கு நீங்கள் எதிர்பார்க்குவது போல நடந்து கொள்ளணுமா அப்படின்ற கேள்விகளை முன் வச்சாங்க. இப்போ இதுதாங்க நடந்தது. இதுல நம்ம என்ன குறிப்பிட வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே நீதிமன்றம், நீதிபதி சட்டம் தெரிந்தவர், யாரு தனி நீதிபதி, இங்க தலைமை நீதிபதியும் சட்டம் தெரிந்தவர். இவங்க இரண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா காலையில பத்தரை மணிக்கு தனி நீதிபதி வந்து விசாரிக்கிறாங்க. இதுல தலைமை நீதிபதி வந்து ரெண்டரை மணிக்கு வராரு, நாலு மணிக்கு விசாரிக்கிறாங்க. இவங்க சொன்ன விஷயங்களுக்கு முரண்பாடாக பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் தலைமை நீதிபதி சொல்றாங்க அப்படின்னா சட்டம் என்ன சொல்லுது, இது எங்களுக்கு தெளிவுபடுத்தணும். நீங்க இதுல யார் பார்த்துட்டு கொண்டு போய் நீதிமன்றத்துல இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தன் யூடியூப்ல போட்டிருக்கா அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனை இல்லை. அப்போ இங்க தனி நீதிபதி சொல்றதே நானும் சொல்லணுமா அப்படின்னா சட்டம் சொல்லுதா இல்ல ஒரு மனிதன், அதாவது சட்டம் படித்த மனிதன் சொல்றாங்களா? இது தெல்ல தெளிவா தெரியணும். இது திரைப்படத்திற்கான விஷயம் அல்ல. நான் ஆரம்பத்திலேயே சொன்ன விஷயங்கள் இதுதான். இது திரைப்படமாக நீங்க பார்த்தீங்க இல்ல ஒரு விஜய் ரசிகர்களாக பார்த்தீங்கன்னா இதுக்கு விடை கிடைக்காது. இங்க சட்டத்தின் முரண்பாடுகளை தெல்ல தெளிவாக நீங்க பாருங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். அதுக்குதான் இந்த சென்சார் போர்டுலயும் பாத்தீங்கன்னா இந்த கோர்ட்டில் நடந்த விஷயங்களை ஓரளவுக்கு தான் விளக்குன முக்கியமான விஷயங்களை பாயிண்ட் இதுதான். அப்போ இந்த தனி நீதிபதி சொன்னதை நான் கேட்கணுமா அல்லது நான் வந்து உடனே சர்டிஃபிகேட் தருவதற்கு எதிர்பார்க்குறீங்களா அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்றாங்கன்னா சட்டத்துல என்ன சொல்லுது, இவங்க என்ன சொல்ல வராங்க, ஒண்ணுமே புரியல இல்ல. அப்போ மனிதன் தான் சட்டத்தை நிர்ணயிக்கிறான், நியாயத்தையும் அநியாயத்தையும் நிர்ணயிக்கிறான். அது சட்டம் சார்ந்து இருக்கிறதா, என்ன செக்ஷன் அப்படின்றத அடுத்த கட்டமா போறான். அப்ப தனி நீதிபதி வந்து நீங்க ஏன்னா யூஎஸ் சர்டிபிகேட் தரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒருத்தர் மட்டும் ஏன் ஆட்சேபனை தெரிவிக்கிறீர்கள், அதற்கு வந்து நீங்க ஏன் அழுத்தம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உடனடியாக சர்டிபிகேட் தர சொல்லி உத்தரவிடுறாங்க. ஆனால் தலைமை நீதிபதி அதற்கு முரண்பாடாக நீங்க நீதிமன்றத்துக்கு இது அவசர வழக்காக விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படியே இங்க வருவோம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினோட அப்பா கருணாநிதி அவர்கள் இறந்த பொழுது பார்த்தீங்கன்னா இங்க பீச்ல வந்து இடம் கேட்டதுக்கு தரல.
கிடைக்கல. அப்போ லீவ் வந்துருச்சு. உடனடியாக வீட்டுக்கு போய் அங்க வந்து ஒரு நீதிமன்றம் போல அமைத்து அங்க எல்லா விஷயங்களும் பேசி அவர் வந்து ஒரு இடத்த தராரு. இவர் யாரு தர்றதுக்கு? எனக்கு ஒன்றும் புரியல. சட்டத்துல அது இருக்குதா? பீச்சில் இடம் தரணும்னு சொல்லி ஒரு முதல்வர் இறந்தா பீச்சில் இடம் தரணும்னு சொல்லி சட்டத்துல ஏதாவது இருக்கா? அப்போ இதெல்லாம் பண்ணும் பொழுது அப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆவதற்கு ஒரு ப்ரொடியூசர் சொல்றாரு, நான் வந்து இவ்வளவு பணத்தை போட்டிருக்கேன், அதாவது விஜய் அவர்களை நம்பி அவர்கள் ரசிகர்கள் இருக்கும் சமயத்துல, லீவ் இருக்கும் சமயத்துல, மெயின் அங்க வந்து ஃபெஸ்டிவல் லீவ் வந்து பத்து நாட்கள் லீவ் இருக்கும் சமயத்துல மக்கள் ஃப்ரீயா இருக்கும்போது அந்த படத்தை பார்ப்பார்கள். ஃபெஸ்டிவல் முடிச்சுன்னா லீவு இருக்காது. இது போன்ற லீவு இனிமே வருவதற்கு ஒரு ஃபெஸ்டிவலுக்கு நாங்கள் வெயிட் பண்ணோம் அப்படின்ற காரணங்கள்லாம் சுட்டி காட்டும் பொழுது ஏன் இதற்கு நீங்கள் முன் வரவில்லை? அப்போ ஒரு ப்ரொடியூசரின் வாழ்வாதாரம் அப்படின்ற விஷயங்கள் இதுல வருதா இல்லையா? அவர் பணக்காரு ஏழை அதெல்லாம் ரெண்டாவது. விஜய் வந்து பெரிய உச்சக்கட்ட நடிகர், அவர் காரு பங்களா கோடி சொன்னாருக்காரு, இதெல்லாம் ரெண்டாவது. சட்டம் என்ன சொல்கிறது? இது தெளிவா எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு போறதா, இல்ல நீதிபதிகள் இரண்டு நீதிபதிகள் சொல்வதிலே ஒரு முரண்பாடு இருக்கிறதே, இல்ல சட்டம் என்ன சொல்லுகிறது, அப்ப நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்றது நாங்க நினைக்கிறதா? அப்புறம் ஆட்சியாளர்கள் பாத்தீங்கன்னா அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி லீவு நாள்லயுமே வீட்டுல போய் பாத்தீங்கன்னா நீதிபதி முன்பு எனக்கு பீச்சில் எங்க அப்பா இறந்து போயிட்டாரு, முதல்வரா பாத்தீங்கன்னா ஆறு முறை இருந்திருக்கிறாரு, அதனால வந்து அவருக்கு சமாதி அமைக்க வேண்டும் சொல்லி அவசரம் அவசரமாக செய்யும் விஷயங்களுக்கெல்லாம் தீர்ப்பு வழங்கின அந்த நடைமுறை இருக்கும் பொழுது இங்க இந்த முரண்பாடு இருப்பதற்கு காரணம் என்ன? அதை தான் நம்ம நீதிபதியை பார்த்தே கேட்போம். அதாவது தலைமை நீதிபதி பார்த்தே கேட்கிறோம் இந்த கேள்வியை, ஏன் இந்த முரண்பாடு இருக்கிறது? அப்போ ஏழைகளுக்கு ஒரு சட்டம், பணக்காரர்கள் ஒரு சட்டம், பார்த்தீங்கன்னா ஆட்சியாளர் ஒரு சட்டம், இது எல்லாமே இருக்குதுன்னு சொல்றாங்களே மக்களும் சமூக வலைதளங்களையும், இது உண்மையா அப்படின்றது நமக்கு ஒரு குழப்பத்திலேயே போகுது. இப்படியே தான் செல்கிறது காலங்கள். நம்மளும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம் ஒவ்வொரு சம்பவமும். இந்த அதாவது இந்த ஆங்கிலேயர் நம்மளை விட்டுட்டு போனதுக்கப்புறம் இந்த சட்டங்கள் இயற்றப்படுறதா? இதற்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்துலலாம் வந்து பஞ்சாயத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைவரை நிர்ணயிச்சு பார்த்தீங்கன்னா அவர் மூலியமாக தான் வந்து இந்த மாதிரி விசாரிச்சுட்டு தீர்ப்பெல்லாம் வழங்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆங்கிலேயர் காலம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ட்டு இதெல்லாம் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கலை அப்படின்னா தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டங்கள் எது நோக்கி போகுது அப்படின்றத ஒட்டு மொத்த குழப்பமும் இருக்கிறதா இல்லையா மக்களே? நான் திரும்பவும் இங்கே தான் வரேன். ஒரு திரைப்படமாக ஒரு விஜய் ரசிகர்களாக நீங்கள் இதை பார்க்காதீங்க. சட்டமாக பார்க்கும் பொழுது ஒரே நீதிமன்றத்தில் காலையில் ஒரு நீதிபதி, மதியம் ஒரு நீதிபதி கருத்தை இந்த மாதிரி வேறு விதமாக சொல்லும் பொழுது நாம் எதை எடுத்துக்கொள்வது அப்படின்றத கமாண்ட்ல தயவு செய்து தெரிவிங்க. இதில் தலைமை நீதிபதி அவர்கள் வந்து ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து இந்த வழக்கு வந்து ஒத்தி வைத்திருக்கிறார். அதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் உள்ள பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டில் உள்ள அந்த தலைவர் வழக்கு தொடர்ந்தார்ல, அவர் வந்து டெல்லியில் உள்ள மேல்முறையீட்டு சென்சார் போர்டு குழுக்களை அணுகி படத்தை போட்டு காமித்து அதற்கப்புறம் இதை விசாரிப்பாங்களா இல்லை எதை நோக்கி இந்த விசாரணை இருக்கும் அப்படின்றத முழு விவரமாக இன்னும் வெளிவரல. ஆனால் இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த வழக்கு ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு இடையில டெல்லியில் உள்ள அந்த சென்சார் போர்டு குழுக்கள், அதாவது மேல்முறையீட்டு சென்சார் போர்டு உள்ள அந்த குழுக்கள்லாம் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் இதுல என்னென்ன கரெக்ஷன் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அவர் வந்து இதற்கு தீர்ப்பு வழங்குவார் அப்படின்றதான் நாம எதிர்பார்க்கிற விஷயங்களா இருக்கிறது. அதற்கப்புறம் தான் வந்து ஜனநாயகன் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் வந்து தேதியை அறிவிப்பார். அதுவரை பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் ரிலீஸ் ஆவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றதான் தற்போது உள்ள நிலவரம். அதற்கப்புறம் விஜய் குறித்து நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. அதுல சில விஷயங்கள் மட்டும் நம்ம பார்த்துடலாம். இதுல எவ்வளவு அரசியல் இருக்கிறது அப்படின்றத இதை பார்த்துட்டு அப்படியே பேசுவோம்னு வச்சுங்களேன். இதுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்து புலி படம் ரிலீஸ் ஆனுச்சு. இந்த புலி படத்துல வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடியை வந்து விஜய் அவர் சம்பளத்துல மறைத்ததாக சொல்லி வருமானத்துறை வந்து அவர் மீது வழக்கு தொடர்ந்தாங்க. அதற்கு உயர்நீதிமன்றம் வந்து ஒன்றரை கோடி வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டஈடு வழங்க வேண்டும் அப்படின்னு தீர்ப்பு வழங்கினாங்க. இதற்கு விஜய் அவர்கள் வந்து மேல்முறையீடு செய்திருந்தார். அதற்கு தற்போது உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்திருக்கிறது. இதில் வருமான வரித்துறை வந்து சொல்வது உண்மை, இவர் வந்து பதினஞ்சு கோடியை மறைத்திருக்கிறார், அந்த ஒன்றரை கோடி இவர் கட்டித்தான் ஆகணும்னு சொல்லிட்டு தற்போது வருகிறது. எப்போ இந்த விஷயங்கள் நடக்கும்போது வந்திருக்கிறது. அதற்கப்புறம் ஒரு விஷயம் என்னன்னா, ஜனநாயகன் சென்சார் சர்டிபிகேட் குறித்து ஜனநாயகன் பக்கம், அதாவது ஜனநாயகன் ப்ரொடியூசர் பக்கம் வந்து வாதாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சதீஷ் பெர்ராசரன். இவர் வந்து பிஜேபிக்கு பார்த்தீங்கன்னா ஐடி விங்கா செயல்படுவார் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல தற்போது பேசப்பட்டு வருகிறது. அதாவது பிஜேபிக்கு இவர் தான் முக்கிய புள்ளி, இவரை வைத்து தான் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாதாடப்படுகிறது. இதுல நிறைய விஷயங்கள் வந்து இவர், அதாவது பிஜேபிக்கு வந்து இந்த சதீஷ் பெர்ராசரன் வந்து ஐடியா கொடுப்பவரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவரை வைத்து ஜனநாயகன் திரைப்படத்தின் இந்த சர்டிபிகேட் விவகாரத்தை வாதாடினா எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்திற்கு சாதகமாக இருக்கும்னு இவங்க யோசிக்காமையே இவரை வந்து பார்த்தீங்கன்னா நிர்ணயிச்சிருக்காங்க. இதுலேயும் ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதற்கப்புறம் டெல்லியில வருகிற பன்னெண்டாம் தேதி விஜய் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா விசாரிப்பதற்கு பார்த்தீங்கன்னா சம்மன் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இது வந்து எப்பயுமே வந்து ஒரு வழக்கு தொடரும் பொழுது அதில் இரு தரப்பினருமே கூப்பிட்டு விசாரிக்கிறதா வந்து நடைமுறை. அது சிபிஐ இருந்தாலும் சரி, காவல்துறை அதிகாரிகள் இருந்தாலும் சரி, இவங்க தான் வந்து விசாரிப்பாங்க. அப்படிதான் விசாரிக்கிறாங்களே தவிர, ஆனால் இன்னொரு விஷயம் என்ன பேசப்படுகிறதுனா, இந்த எப்படி இந்த சென்சார் சர்டிஃபிகேட்டுக்கு இந்த சதீஷ் பெர்ராசரனை கூப்பிட்டு உள்ள வம்படியாக இழுத்து இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா தலையில மண்ணவாரி போட்டுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் மாதிரி விஜய் அவர்களுக்கும் பிஜேபி சைடிலிருந்து அழுத்தம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது எப்படின்னா, இப்போ கூட்டத்துக்கு போனாலும் சரி, எங்கேயாவது ஒரு கூட்டம் நடந்தாலும் சரி, அவரை சுற்றி ஒரு நூறு இரநூறு பேர் எப்பயுமே இருப்பாங்க. கட்சியை சார்ந்தவர்கள் அனைவரும் இருந்துட்டு இருப்பாங்க. ஆனால் சிபிஐ அலுவலகத்துக்குள்ள அந்த சிபிஐ அலுவலரும் விஜய் மட்டும்தான் இருப்பார். குறைந்தது மூன்று மணி நேரமாவது விசாரிப்பாங்க. அப்போ விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி அழுத்தம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அவர் என்ன சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப நிறைய கேள்விகளை கொடுத்து அவருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயமும் தற்போது பரவி கொண்டு வருகிறது. அதற்கு ஈக்குவலாக தான் ஒரு விஷயம் வந்து இப்போ என்னன்னா, விஜய் அவர்களை பன்னெண்டாம் தேதி விசாரிக்கிறதுனால வேலுச்சாமிபுரம், அதாவது கரூரில் விஜய் அவர்கள் வந்து தேர்தல் பரப்புரையாற்றின அந்த இடத்துக்கு வந்து சிபிஐ திரும்பவும் ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. ஏன்னா அதற்கு முன்னாடியும் ஆய்வு மேற்கொண்டார்கள். ஆனால் தற்போது விஜயிடம் என்னென்ன கேள்விகளை முன்வைக்கலாம், எப்படிலாம் விசாரணை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதற்கப்புறம் விஜய் அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்திய அந்த வாகனத்தை வந்து சோதனையிட்டிருக்கிறார்கள். அந்த சோதனையிட்டதுக்கப்புறம் அந்த வாகனத்தை வந்து ஓட்டி அந்த டிரைவரிடம் விசாரணை மேற்கொண்டிருக்கிறாங்க. இது வந்து கரூரில் சுற்றுலா மாளிகையில் தற்போது சிபிஐ அலுவலகத்திலேயே இந்த விசாரணை மேற்கொண்டார்கள்னு வச்சுங்களேன். இதில் அந்த வாகனத்தில் வந்து என்னென்ன பார்த்தீங்கன்னா ஆய்வு மேற்கொண்டார்கள் அப்படின்னா, அதில் சிசிடிவி கேமரா வந்து சரியாக பொருத்திருக்கிறார்களா, இந்த கேமரா தான் வந்து உள்ள ஃபுட்டேஜ் தான் இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணிச்சு அப்படின்ற ஒரு விஷயங்களையும், அதுக்கப்புறம் உள்ள வந்து என்னென்ன வசதிகள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள், இந்த வாகனம் எந்த சைஸ்க்கு இருக்கிறது, இந்த வாகனத்தின் நீளம் அகலம், இது குறித்தெல்லாம் அவங்க வந்து டோட்டலாக ஆய்வு செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் டிரைவர்கிட்ட வந்து முக்கியமாக கே கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ள யார் யார் இருந்தால் நீங்கள் பார்த்தவர் யார் யார், அதாவது விஜயை தவிர மற்றவர்கள் யார் யார் உள்ளே இருந்தாங்க, அவங்கள பற்றிய விவரங்களும், நாமக்கல்லிருந்து கரூர் வரும் வரை என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, நீங்கள் எத்தனை மணிக்கு கரூரை வந்து அடைஞ்சிங்க, அதற்கப்புறம் அங்கே நடந்த சம்பவங்கள் குறித்து நீங்கள் உள்ளே இருந்து பார்த்த விஷயங்கள் எல்லாம் என்னென்ன, அதுக்கப்புறம் அங்கே விஜய் அவர்கள் எவ்வளோ நேரம் உரையாற்றினார், அதுக்கப்புறம் உள்ளே வந்து அங்கே உள்ள பார்த்தீங்கன்னா மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் என்னென்ன பேசினார்கள், நீங்கள் வண்டி எடுத்துக்கொண்டு எத்தனை மணிக்கு நீங்கள் வெளியில் போனீங்க அப்படின்ற விஷயங்களை எல்லாம் டோட்டலாக சிபிஐ வந்து விசாரணை மேற்கொண்டு இருக்கிறார்கள். தற்போது இதில் நம்ம சொல்ல வர கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயகன் திரைப்படத்தில் இரண்டு நீதிபதிகளின் பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் சட்ட ரீதியாக எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இப்பொழுது இந்த சமயத்தில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வருமான வரித்துறைக்கு ஒன்றரை கோடி, அதாவது பதினஞ்சு கோடி வந்து கணக்கிலே சேர்க்காம ஒன்றரை கோடி வந்து நஷ்டஈடு கட்டணும் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் இப்போ ஏன் வருகிறது? அதுக்கப்புறம் பன்னெண்டாம் தேதி விசாரணை விசாரணை மேற்கொள்ளும் விஷயங்களை தற்போது பூதாகரமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் இந்த கேரவானை வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வுக்கு உட்படுத்துகிறார்கள், டிரைவர்கிட்ட விசாரணை மேற்கொண்டார்கள். அதாவது விஜய் அவர்களை தனியாக தான் விசாரிப்பாங்க இப்படின்ற விஷயங்கள் எல்லாமே ஏன்னா விஜய் அவர்களை குறிவைத்தே இந்த விஷயங்களும் நடக்கிறது. இதற்கு பின்னாடி எவ்வளோ அரசியல் இருக்குன்னு மட்டும் பாருங்களேன். ஏன்னா விஜய் அவர்கள் வந்து அரசியலில் கால் எடுத்து வைத்ததுக்கப்புறம் என்னென்ன சம்பவங்கள் நடக்கிறது, எந்த அளவுக்கு அவர்கள் அழுத்தம் கொடுக்கப்படுகிறது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். இதில் நீங்கள் ஒரு ஸ்டெப்பு, அதாவது மக்கள் முன்னாடி நீங்கள் நற்பெயரை ஏற்படுத்தி விட்டால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்வர் ஆகிறது மட்டும் இல்லாமல் உங்களை வேற இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருவாங்க. மக்கள் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அதை உடைக்கணும். உங்களுக்கு நற்பெயரே இருக்கக்கூடாது, களங்கம் ஏற்படுத்த வேண்டும். நீ முதல்ல நல்லவனே கிடையாது அப்படின்ற சொல்கிற விஷயங்களை பதிவு பண்ணாலே போதும், மக்கள் அடுத்த விஷயங்களை வந்து அவங்களே பார்த்துக்குவாங்க அப்படின்ற விஷயம்தான் காலங்காலமாக நடந்துக்கிட்டு வருது. மக்களை மூளைச்சலவை செய்வதில் தான் அரசியல் தலைவர்கள் வந்து தொடர்ந்து ஈடுபட்டு வராங்க. இதை விஜய் மட்டும் இல்லை, இதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை அந்த அளவுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் வந்து, அதாவது கலைஞர் காலத்தில் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அந்த அளவுக்கு வந்து டார்ச்சர் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் அதை மீறி அவர் வெற்றி பெற்றார். அதே போல விஜய் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த விஷயங்களுக்கெல்லாம் இப்போ அமைதி காத்துட்டு இருக்காரு பார்த்தீங்களா. சிறப்பான சம்பவமே இதுதான். அவர் பேசினாருன்னா சோழியை முடிச்சு விட்டுருவாங்க. ஆனால் அழகா கரூர் சம்பவத்துக்கும் சரி, தற்போது ஜனநாயகம் சம்பவத்திற்கும் சரி, சிபிஐ இந்த சம்மன் கொடுத்த விஷயங்களும் சரி, அடுத்தடுத்த விஷயங்களுக்கு ஏன்னா அமைதி காத்து வருவது அவர் வெற்றி கண்டிப்பாக உறுதி செய்யுது அப்படின்னு தான் நான் அந்த நேரத்தில் சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா இந்த இடத்துல ஏதாவது ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னீங்கனாலுமே அதை பிடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா கடைக்கோடி மக்கள் வரை கொண்டு செல்வதற்கு தான் இவங்க தயாராக இருக்காங்க. அதைத்தான் தற்போதும் செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் விஜயின் அமைதி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முத்திரை பதிக்கும் அப்படின்றத நேரத்தில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த மாதிரி தமிழ்நாட்டின் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் தொடர்ந்து அலசுவோம், தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து Tamil Desiya kural இணைந்திருங்கள். Tamil Desiya kural மகேஷின் அன்பு வணக்கம்.